அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ முழுவதுமே முக்கியமான விஷயம் அடங்கியிருக்கு. இருந்தாலும் பாருங்கள், வீடியோவின் கடைசி பகுதியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். அப்புறம் நண்பர்களே, ஒரே ஒரு லைக் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஹலோ சிஸ்டர், நீங்கள் சேரில் உட்காந்து பண்ணுங்கள், இல்லை நீங்கள் படுத்துக்கிட்டே பண்ணுங்கள், எப்படி வேணாலும் ஒரு ரிலாக்ஸாக இருந்துங்க. ரிலாக்ஸாக இருந்துட்டு தியானம் பண்ணுங்கள். அதே மாதிரி சாந்தி ஆசனம்னு சொல்லுவாங்க, அதாவது சவாசனம்னு சொல்லுவாங்க. அது வந்து அப்படியே கை காலை தரையிலேயே தரையில் ஒரு போர்வை வச்சு போடுங்க. பாய் போர்வையெல்லாம் போட்டு அதில் அப்படியே நீட்டாக படுத்துருங்க. அப்படியே கையை அப்படியே வச்சு காலை வச்சு நீட்டாக அப்படியே ரிலாக்ஸாக படுத்துடுறீங்க. அப்படியே சும்மா இருங்க. காலை நினைக்கிறோம், வயிறு நினைக்கிறோம், மார்பு நினைக்கிறோம், தலையை நினைக்கிறோம். இப்படியே நினச்சி எல்லாமே இருக்குது, நான் திருப்தியாக இருக்கேன், சிவனே என் கூட இருக்காரு, சும்மா இருக்கேன், எல்லாம் அவர் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு அப்படியே ரிலாக்ஸாக சும்மா இருங்க. அப்படியே தலை வச்சு கொண்டு வந்துருங்க. காலில் காலை நினச்சிட்டே வந்து தலை வரைக்கும் நினச்சிட்டே வரீங்க. அந்த முதுகெலும்பு எல்லாம் நினச்சிட்டே வந்து ஒன்று ஒன்றா நினச்சிட்டே வந்து தலை வச்சு வந்து நின்றுட்டு சிவன் எல்லாம் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு அப்படியே சும்மா இருங்க. இது கூட ஒரு தியானம் தான். இது மாதிரி செய்யும்போது நமக்கு உடம்பு மனசு எல்லாமே நல்லாகுது. இது ஒரு தியானம் தான். நீங்கள் படுத்துட்டு செய்கிறது தானே அது. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து முடியலன்னா படுத்துட்டு கூட த தலையில் தலைக்கு ஒரு தலையணை வச்சுங்க. தலையணை வச்சுட்டு ரிலாக்ஸாக அப்படியே படுத்துட்டு கூட நீங்கள் தியானம் பண்ணலாம். சரியா? அப்படி முடியலன்னா அப்படி கூட செஞ்சு தான், வேறு வழி இல்லை. உட்காந்துருக்கவே முடியலன்னா, எதுலேயுமே உட்கார முடியலன்னா படுத்துட்டு செய்ய வேண்டியதான், அவ்வளோதான். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் சேர் போட்டு உட்காந்து பண்ணுங்கள், பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்சால் முடிஞ்சால் உட்காரோம், முடிஞ்சு உட்கார முடியல அப்படிங்கும்போது பத்மாசனம் அது இதுன்னு உட்கார முடியலன்னா நீங்கள் சேர் போட்டு சௌகரியமாக ரிலாக்ஸாக உட்காந்துட்டு அப்படியே பண்ணுங்கள். நீங்கள் தியானத்தை பண்ணணும், புரியுதா? தியானம் என் தியானம்னா என்ன? சும்மா இருக்கிறது. பொட்டு வைக்கிற இடத்தையோ உச்சந்தலையோ நினச்சிட்டு நீங்கள் சும்மா இருக்கிறீங்க, அதுதான் தியானம். அப்புறம் நீங்கள் எல்லா வீடியோவும் பாருங்கள். இன்னும் ரெண்டு வீடியோ தான் பார்த்தேன்னு சொன்னீங்க. ஒவ்வொரு வீடியோவாக பாருங்கள், என்ன சொல்கிறாங்கிறதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவிலும் முக்கியமான விஷயம் இருக்கும். ஒரு விஷயம் இல்லாமல் நான் வீடியோ வராது. ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருப்பேன். அதுக்கு அதை கவனமாக திரும்பி திருப்பி ரெண்டு தடவை கேளுங்க. ஓகேவா? அது மாதிரி கேட்டு நல்லா புரிஞ்சுங்க. சந்தேகம்னா அதில் ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க, மற்றபடி ஒன்றும் சந்தேகம் வராது. வந்தால் கேளுங்க என்னன்ட்டு நல்லா யோசனை பண்ணுங்கள். நீங்களே உங்கள் அறிவுக்கு உங்களுக்கும் அறிவு இருக்குது, நீங்கள் யோசனை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுன்னா அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகேவா? இது மாதிரி பேசி கூட நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா நான் பதில் சொல்லிடுவேன். ஓகேவா? தாராளமாக நீங்கள் சேரில் உட்காந்து பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது சௌகரியமோ, எது உங்களுக்கு முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. ஒன்று அவங்க வந்து தியானங்கிறத பண்ணணும். இறைவனோட இணையணும், இணைய இறைவனோட ஒன்றா ஒன்றா வரும், இணைஞ்சு இருக்கும். அதை நம்ம அதான் தியானம், அதை நம்ம செய்யணும். சும்மா நம்ம சும்மா இருக்கணும். அவர் அப்படி மனசை அப்படியே ஒரு பக்கம் நிறுத்தி வச்சுட்டு நம்ம சும்மா இருக்கணும், வேற ஒன்றுமே கிடையாது. தியானம்னா இவ்வளோதான். நம்ம சும்மா இருந்தாவே அவர் எல்லாம் செஞ்சிருவார். பொட்டு வைக்கிற இடத்த நினச்சிட்டு சும்மா அப்படியே இருக்கீங்க, உச்சந்தலையை நினச்சிட்டு அப்படியே சும்மா இருக்கீங்க, சிவன் அங்கே இருக்காருன்னு நினச்சிட்டு எல்லாரும் பார்த்துக்குவாருன்ட்டு சும்மா இருக்கீங்க. அவர் உங்களுடைய அத்தனை பிரச்சனையும் சரி பண்ணிடுவார். யாரும் உங்களுக்காக ப்ரேயர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் உங்களுடைய எல்லா பிரச்சனையும் அவர், நீங்கள் சொல்லாத பிரச்சனை, தெரியாத பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிட்டு இருக்காரு. அதை புரிஞ்சுங்க, தொடர்ந்து பண்ணுங்க. கண்டிப்பாக படிப்படியாக எல்லாமே எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். பண பிரச்சனை, வீட்டுக்காரர் பிரச்சனை, பிள்ளைங்க பிரச்சனை, அப்பா அம்மா பிரச்சனை எல்லாமே. அப்படி ஏதாவது ஒரு செய்ய மாட்டாருன்னு உங்களுக்கு தோணுச்சு, பயமாக இருக்குது, கவலையாக இருக்குன்னா ப்ரேயர் பண்ணி அப்பாட்ட சொல்லிட்டு அதையும் மறந்து விட்டுருங்க, அவர் பார்த்துக்குவார். சும்மா அதையும் நினச்சி கவலைப்படாதீங்க, அவர் சரி பண்ணிடுவார், நம்பிக்கையோடு இருங்க, அவ்வளோதான். மறந்துருங்கிறேன், சொல்லிட்டோம்ல, அவர் பார்த்துக்குவார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எதையும் நம்ம தூக்கி சுமந்துட்டு அலைய முடியாது எதையுமே. எல்லா சுமையும் விட்டுட்டு சந்தோஷமா இருங்கங்கிறேன். நடக்குதோ நடக்கலையோ, பத்து பிரச்சனை இருக்கும், ஒரு ஒன்றோ ரெண்டோ நடந்திருக்கும், மீதி எட்டு பிரச்சனை நடக்காமல் இருக்கும், குறையா இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. எல்லாமே நிறைவேறிச்சு, நன்றிப்பா அப்படின்ட்டு சந்தோஷமாக நம்ம இருக்கணும், திருப்தியாக இருக்கணும், நன்றி உணர்வோடு இருக்கணும், அப்படியே இருக்கணும். நல்லா அவர் மறக்காமல் இருக்கணும். நம்ம செய்ய வேண்டிய வேலை எதுனா சந்தோஷமாக இருக்கணும், திருப்தியாக இருக்கணும், அவர் மறக்காமல் இருக்கணும். தியானம் பண்ணும்போது நம்ம என்ன செய்கிறோம், நம்ம தான் சிவம்ட்டு சும்மா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? இப்போ தண்டு வடமே வச்சு தண்டு வடத்தில் சிவன் மறைஞ்சிருக்கார், அல்லது உச்சந்தலையில் இருக்கார், இருக்கிறார், மறைஞ்சிருக்காரு, தெரியல, ஆனால் இருக்காரு, மறைஞ்சிருக்காருன்னு வச்சுக்கணும். அப்போ வந்து தலை உச்சியில் இருக்காரு அப்படின்ட்டு நீங்கள் சும்மா இருக்கணும். ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணணும், சும்மா தான் இருக்கணும். அப்படி தலை உச்சியில் இருக்காரு அப்படின்னா நம்ம தான் சிவம், உச்சந்தலையில் இருக்கிற சிவம், அல்லது மேலே எங்கே இருந்தாலும் சரி, வானமண்டலத்தில் இருந்தாலும் சரி, எங் சிவம் நம்ம தான். அந்த தலை உச்சியில் இருக்கிற சிவம் நம்ம தான்ட்டு நம்ம ஒன்றுமே செய்யக்கூடாதுன்ட்டு நம்ம சும்மா இருந்தால் போதும், அவ்வளோதான். அது ரெண்டும் டச் ஆகி அப்படியே படிப்படியாக பார்த்தீங்கன்னா சிவனை உணர ஆரம்பிப்பீங்க. தலை உச்சியில் இருக்க சிவனை நீங்கள் நல்லா உணர முடியும். ஓஹோ, இவர் தான் சிவனானு உணர்வீங்க. அப்படி உணரும் போது நீங்கள் இருக்க மாட்டீங்க, சிவமாகவே இருப்பீங்க. இவ்வளோதாங்க. உண அது சிவனை உணரும் போது நீங்கள் சிவமாக இருக்கிறது தெரியும். அது வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. அதனால தான் நீங்கள் சும்மா இருந்து பழகுங்க, நீங்கள் சும்மா இருங்க, சும்மா இருங்கங்கிறேன். தலை உச்சியில் இருக்கிறாரு, தலை உச்சியில் இருக்கிற சிவன் நான் தான்ட்டு அப்படியே சும்மாவே இருங்க, நீங்கள் ஒன்றும் செய்யாதீங்க. அப்போ மனசு கரைஞ்சி போயிடும். நம்ம தான் சிவன் சொல்லும் போது மனசு கரைஞ்சி போயிடும். மாயாங்கிறது தலைதறிக்க ஓடி போயிடும். மாயான்னா எல்லா பிரச்சனை, அது இது லொட்டு லொசுக்கு எல்லாம் தான், எல்லா பிரச்சனையும் ஓடி போயிடும். மாயாவும் ஓடி போயிடும். கர்ம வினையும் சொல்லுவேன், கர்ம வினை அதுவும் ஒன்றும் செய்யாது, அது ஆஃப் ஆகிடும்.
இப்போ எல்லாமே மனசே கரைஞ்சி போயிடும், மனசே வேலை செய்யாது, அப்படியே சும்மா நின்று போயிடும். நின் மனசு நின்று போகுதுன்னு என்ன, கரைஞ்சி போகுது, மனசே கரைஞ்சிடும், மனமற்ற நிலை, மனசே இல்லை, அப்படியே சும்மாவே இருக்கீங்க. இப்போ மனம் மனசே இல்லை, மனசு கரைஞ்சி போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்படியே ஆனந்தமாக இருக்கும். எப்படி இருக்கும்? ஆனந்தமாக சந்தோஷமாக அப்படியே லேசாக பறக்கிற மாதிரி அப்படியே அமைதியாக நிம்மதியாக சந்தோஷமாக அப்படியே சுகமாக இருக்கும். அப்படியே ஆனந்தமாக ஆனந்தமாக இருக்கும். அப்படியே நிலச்சிருக்கும்போது அப்படியே பவராக இருப்பீங்க. சிவனை உணர்றீங்க, சிவனோட ஒன்றா இருக்கிறத உணர்வீங்க. சிவனா சிவனாவே சிவமாவே அந்த கடவுளாவே அந்த தன் அதில் அதுவாகவே இருக்கக்கூடிய அதோட ஒன்றா சிவமாவே கலந்து அதோட ஐக்கியமாகி கலந்து ஒன்றாவே சிவமாவே இருப்பீங்க. அப்படியே அது உங்களால் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் இருக்கலாம், ஒரு மணி நேரம் இருக்கலாம், அரை மணி நேரம் இருக்கலாம், எவ்வளோ நேரம் முடியுதோ இருந்துட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போதும். அப்படியே ஒரு மணி நேரம் இருந்தால் கூட போதும். இந்த ஒரு மணி நேரத்துக்கு மேலே தேவையில்லை. அப்படியே இருந்துட்டு நீங்கள் தியானத்தை முடிச்சுக்குங்க. இது வந்து உடம்பு ஒத்துழைக்கணும், நல்லா ஒரு பயிற்சி வேணும். பயிற்சி முயற்சி ஆர்வம் எல்லாம் இருந்து உடம்பு ஒத்துழைக்கணும். கண்டிப்பாக அது நடக்கும். அந்த நிலையை நோக்கி நீங்கள் போங்க. அப்படி இருக்கும்போது இந்த ப்ரெசண்ட்டில் இந்த வினாடியிலேயே சொர்க்கம். ஓகேவா? இந்த வினாடியிலேயே சொர்க்கம். சுகமாக இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க, திருப்தியாக இருக்கீங்க, நல்லா பவராக இருக்கீங்க, நிம்மதியாக இருக்கீங்க, அமைதியாக இருக்கீங்க. இந்த வினாடியிலேயே எல்லாமே அதுதான் சொர்க்கம்னு சொல்கிறது. அதுதான் சொர்க்கம், அதுதான் ஜீவன் முக்தின்னு சொல்கிறது. இந்த உடம்பு விட்டுட்டு போயிட்டா பர்மனெண்ட்டாக முக்திக்கு போயிடுறோம் அப்படின்னு நின்று போகுது. அங்கே அவர் சிவன் கூட அப்படியே இருந்துக்கிறோம், உடம்பு கிடையாது. ஆனால் உடம்பு இருக்கும்போதே இந்த நிலையை நம்ம பயிற்சியின் மூலமாக முயற்சியின் மூலமாக பயிற்சி முயற்சி இதன் மூலமாக நம்ம அந்த நிலையை அடையிறோம். படிப்படியாக தான். உடனே இன்னைக்கு உடனே இன்றைக்கே நம்ம அடைஞ்சிடணும்னு சில பேர் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தம் கட்டி செஞ்சுட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் செய்ய வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி அதை நோக்கி முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக பத்து நாள் இருபது நாள் சொல்ல முடியாது, எந்த நிமிஷம் திடீர்னு அது ஒரு மாற்றம் நிகழும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இந்த முயற்சி இதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்கணும். வேறு மாதிரிலாம் நீங்கள் மட்டும் வரலையே வரலையே ஏன் இப்படி நமக்கு வரமாட்டேங்குது அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நீங்கள் செய்ய இப்போ சொன்னதை வந்து கரெக்டாக என்ன சொன்னோன்னா அதை அப்படியே செஞ்சுட்டு வாங்க. பொறுமையாக இருங்க, நிலச்சிருங்க. நான் சொன்னதில் முயற்சி, இந்த முயற்சியில் தொடர்ந்து தைரியமாக தைரியமாக பயப்படாமல் தைரியமாக இருந்துட்டு தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. பொறுமையாக பொறுமையை கடைபிடிக்கணும், நிலச்சிருக்கணும். அப்படியே எந்தெந்த வேலையை செய்கிறோமோ அந்தந்த வேலையை கரெக்டாக செய்யணும். தியானம் பண்ணும்போது தியானம் பண்ணுங்கள், ப்ரேயர் பண்ணும்போது பிரார்த்தனை பண்ணிக்கும்போது பிரார்த்தனை பண்ணிடுங்க. அப்புறம் அடுத்த வேலைக்கு இதை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகிறீங்களா அதை நல்லா கரெக்டாக பண்ணுங்கள். இப்படி எல்லா வேலையும் கரெக்டாக பண்ணிக்கிட்டே வாங்க. சந்தோஷமாக தூங்குங்க. தூங்குற நேரத்தில் கரெக்டாக நல்லா தூங்குங்க. தூங்குறதுக்கு இடைஞ்செல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. சாப்பிட தூங்குறதுக்கு முன்னாடி நிறைய சாப்பிட்டுட்டு தூங்காதீங்க. கொஞ்சம் வயிறு காலியாக இருக்கோ தூங்குங்க, தண்ணி குடிச்சிட்டு. அதே மாதிரி த எல்லாமே சொல்லியிருக்கேன் வீடியோவில், ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன் பாருங்கள். எல்லாமே தண்ணி குடிக்கிறது கூட சொல்லியிருக்கேன். நேரத்துக்கு நேரத்துக்கு தண்ணி குடிங்க, தேவையான தண்ணீர் குடிங்க.
இப்படி இப்படி இருக்கணும், இதெல்லாம் எல்லாமே சொல்லியிருக்கேன். நேரத்துக்கு சாப்பிடுங்க, அளவோடு சாப்பிடுங்க, சத்துள்ள சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, இதெல்லாம் எல்லாமே சொல்லியிருக்கேன். இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து எது கரெக்டாக சரியானதாக செய்யணும், புரியுங்களா? உங்களுக்கு சேராத உணவுலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னோட சொல்லியிருக்கேன். எது சேருது, இப்போ சேரு உடம்புக்கு சேருமோ அதை சாப்பிடுங்க பார்த்து. சேராத உணவுகள் ச சத்துள்ளதுன்னா சத்துள்ளதை புரிஞ்சுக்கணும். அது சந்தேகம்னா கேளுங்க. நிறையா சொல்லிட்டேன் வீடியோவில். சில பேர் அதுக்கு தனி வீடியோ போட சொல்கிறாங்க. தனி வீடியோ போடலாம், தேவையில்லை. நீங்களே உங்களுக்கு தேவையானதை நீங்களே இது எல்லாம் உங்களுக்கு தெரியாதது இல்லை, பார்த்துங்க. Thank you, thank you.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் நேரில் வந்தாலும் நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best M C சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு ஐந்து நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட் நிரந்தரமான பலன் பெனிஃபிட் பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.